வணக்கம் மக்களே. அதிமுகவில் அடுத்த பரபரப்பு. இபிஎஸ் பொதுச் செயலாளர் இல்லை, எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய முக்கிய புள்ளி. இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. நீதிமன்ற வழக்கு விசாரணையும் நிலுவையில் இருக்கும் நிலையில் அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தலைமை தேர்தல் ஆணையத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி அவர்கள் மனு அளித்துள்ளார். அண்ணா திமுக மூத்த தலைவரும் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி அவர்களும் தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது சென்னையில் கடந்த டிசம்பர் 10ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி நடத்திய பொதுக்குழு சட்டத்திற்கு புறம்பானது, அதன் தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் இரட்டை இலை சின்னம் வழங்கியதும் தவறு என தொடுத்து வழக்கு நிலுவையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக உயர்நீதிமன்றத்தில் உள்ளது என்றும் கூறியுள்ளார். மேலும் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு அதிமுக வழக்கு சம்பந்தமாக நிலுவையில் உள்ள மனுக்கள் வழக்குகளை விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உரிமை உள்ளது என்று உத்தரவிட்டு விசாரணையும் தேர்தல் ஆணையத்தில் நடந்து வருகிறது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி நிலுவையில் உள்ள சிவில் வழக்கு முடிவுதான் இறுதியானது. இது போன்ற பல வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என சொல்லிக்கொண்டு ஊடகங்களை பழனிசாமி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். அதன் முடிவுகளை தீர்மானங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீதிமன்ற அமர்வின் உத்தரவின்படி விசாரணை நிலுவையில் உள்ளது என்பதை தேர்தல் ஆணையம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தின் ஆணையை ஏற்கனவே தேர்தல் ஆணையம் புறக்கணித்து விட்டது. இந்த முறை அதே போல நடந்துவிடக்கூடாது என்றும், எனவே இரட்டை இலை சின்னத்தை விசாரணை முடியும் வரை ஒதுக்கக்கூடாது என்றும் எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளர் என கூறிக்கொள்வது தவறானது என்றும் கூறியுள்ளார். மேலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு திரும்ப திரும்ப மனு கொடுத்துள்ளோம் என்று புகழேந்தி அவர்கள் கூறியுள்ளார். மேலும் அண்ணா திமுக மூத்த தலைவரும் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி அவர்களும் தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்த பிறகு சென்னையில் கடந்த டிசம்பர் 10ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி நடத்திய பொதுக்குழு சட்டத்திற்கு புறம்பானது என்றும் அதன் தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் கூறியுள்ளனர். இரட்டை இலை சின்னம் வழங்கியதும் தவறு என தொடுத்த வழக்கு இன்னும் நிலுவையில் நீதிமன்றத்தில் உள்ளது. அவமதிப்பு வழக்காக உயர்நீதிமன்றத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக புகழேந்தி அவருடைய இந்த பேட்டி தற்போது புதிய பரபரப்பை கிளப்பியுள்ளதுனே சொல்லலாம். மக்களை, நம்ம போகிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இது மாதிரி டெய்லி போகிற வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.